ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்குண்டான அதிர்ஷ்டக்கல் மோதிரம் செலக்ட் செய்வது எப்படி? பிளேஸ்மெண்ட் ஆஃப் பிளானட்டரி பொசிஷன் அந்த மாதிரி ஒரு டாக்டருக்கு எப்படி வந்து இஸ்லாமியர், கிறிஸ்டியன், முஸ்லீம், ஹிந்துன்னு 3 நாள் அவருக்கு அந்த 3.5 கோடி ரூபாயில இந்த 3.5 லட்ச ரூபாயில் அந்த கடன் பிரச்சனை சால்வ் ஆனவுடனே ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து ஜோதிடரிகம் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். சார், அதிர்ஷ்டக்கல் அணியணும், அதுக்கு ராசிக்கு கல் அணியணுமா லக்னத்துக்கு கல் அணியணுமா அப்படிங்கிற கேள்வி எனக்கு இருக்குன்ட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. அவர்களுக்கான பதிவு. இதுக்கு முன்னாடி நம்ம வந்து கடனை அடைப்பதற்குண்டான பிரார்த்தனை வழிமுறைகளை நம்ம சொன்னோம். நிறைய ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க, நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்டீங்க. உங்களுக்கு சில டவுட்ஸ் இருந்தது, அதை கிளாரிஃபை பண்ணோம். அதன் தொடர்ச்சியாக அதில் சில பேர் கேட்டீங்க, சார் எங்களுக்கு வந்து லக்கி ஸ்டோன் எப்படி சார் ராசிக்கு கல் போடணுமா அப்படின்னு கேட்டதுக்கு, ராசிக்கு கல் போடக்கூடாது, லக்னத்துக்கு யோகாதிபதி யாரோ அதனுடைய கல்லை தான் போடணும்னு நான் சொன்னேன். அவர்களுக்கு உண்டான பதிவாக ஜோதிடர் யுகம் நேயர்கள் அனைவரும், ஏன்னா பெரிய பெரிய மனிதர்கள், பணக்காரர்கள், செல்வந்தர்கள்லாம் இந்த மாதிரி யோகாதிபதி கல்லை போட்டு தான் ஜெயிக்கிறாங்க. அதையே சாமானியர்களுக்கும் கொடுக்கக்கூடாது, நம்மை போன்ற சாமானியர்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவே. ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்குண்டான அதிர்ஷ்டக்கல் மோதிரம் செலக்ட் செய்வது எப்படி? இந்த ரிஷப லக்னம் அப்படிங்கிறது வந்து ஸ்திர லக்னம். அதாவது 3 கேட்டகரியாக பிரிக்கிறாங்க ராசிகளை. 12 ராசிகளை, 12 லக்னத்தை 3ஆக பிரிப்பாங்க. சரம், ஸ்திரம், உபயம்னு. இதில் ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம் இந்த 4 லக்னங்கள் வந்து ஸ்திர லக்னமாக வரும். இது வந்து கொஞ்சம் அப்படியே ஆணித்தரமாக நிற்கக்கூடிய ராசி, இது லக்னம். இது இந்த ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்கள், ரிஷப ராசி கிடையாதுங்க, ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்கள். ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு என்ன கல் அணியணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து சுப பலன்களை, சுப கிரகங்கள்னு சொல்லுவாங்க. அதாவது நமக்கு ஃப்ரெண்டாக இருக்கக்கூடிய கிரகம், நமக்கு எதிரியாக இருக்கக்கூடிய கிரகம், நமக்கு கெடுதலை பண்ணக்கூடிய கிரகம், நமக்கு பாதகத்தை கெடுதலை பண்ணக்கூடிய கிரகம் எந்தன்னு தெரிஞ்சுட்டோம்னா அப்போ எந்தெந்த கிரகத்துக்கு கல் போட்டால் நம்ம நல்லா இருப்போம் அப்படிங்கிறது புரிஞ்சுக்கலாம். இப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் சுப கிரகங்கள், ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சுப கிரகங்கள் அப்படின்ட்டு பார்த்தா 4ஆம் வீட்டு அதிபதியான சூரியனும் 5ஆம் வீட்டு அதிபதியான புதனும் மற்றும் 9ஆம் வீட்டு அதிபதியான சனியும் தான் உங்களுக்கு சுப கிரகங்கள். 9ஆம் வீட்டு அதிபதி சனி 10ஆம் வீட்டுக்கு அதிபதி, தர்ம கர்மாதிபதினு சொல்லுவாங்க. இந்த ரிஷப லக்னத்துக்கு மட்டும்தான் இந்த தர்ம கர்மாதிபதினு ஒரே ஆளை சொல்ல முடியும், ஒரே கிரகத்தை சொல்ல முடியும்.
அசுப பலன்களையும் மாரகத்தையும் தரக்கூடிய கிரகங்கள். அசுப பலன் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் குரு ரெண்டு பேரும் உங்களுக்கு கெடுதலை பண்ணுவாங்க, அதாவது நெகட்டிவ் பலன்களை கொடுப்பாங்க. ஆனால் அதுலேயும் சந்திரன் குரு செவ்வாய் ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு 3ஆம் வீட்டு அதிபதி சந்திரன், 7ஆம் வீட்டு அதிபதி செவ்வாய், 8, 11 கூடிய குரு வந்து உங்களுக்கு மாரகத்தை தரக்கூடிய கிரகங்கள். மாரகத்தை தரக்கூடிய கிரகங்கள் அப்படின்னா இந்த மாரக தசை நடக்கும்போது தான் பண நஷ்டமாகும். சில பேர்த்துக்கு, ரொம்ப சில பேர்த்துக்கு, வெகு சிலருக்கு திருமணம் நடக்கலாம். அந்த திருமணம் சக்சஸ் இருக்காது. என்ன காரணம்னா நடக்கிறதே பாதகாதிபதி மாரகாதிபதி தசையில். அந்த டைமில் வந்து அந்த பொண்ணுக்கும் இந்த பையனுக்கும் வந்து ஒத்து போகாது, டைவர்ஸில் தான் முடியும். இதெல்லாம் நிறைய பார்க்க வேண்டியது இருக்குது. இப்போ வந்து நம்ம பொருத்தம் பார்க்குறதே வந்து நட்சத்திர பொருத்தத்தை பார்த்துட்டு விட்டுறோம். ஆனால் அப்படி பார்க்கக்கூடாது. அதுக்கு தனியாக எபிசோட் நம்ம போடலாம். ஓகே, இப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திரன் குரு செவ்வாய் மாரகத்தை தரக்கூடிய கிரகங்கள், நியர் டெத் எக்ஸ்பீரியன்ஸ் தரக்கூடிய கிரகங்கள். யோகாதிபதி மற்றும் பாதகாதிபதி இவங்க ரெண்டு பேருமே உங்களுக்கு சனி பகவான் தான். என்ன சார் ரெண்டு பேருமே எங்களுக்கு அவர் தான் சனி பகவான், எங்களுக்கு கெடுதல் பண்ண மாட்டாரா அப்படின்னா கிடையாது. ஏன்னா உங்களுக்கு உங்கள் ராசிநாதன், உங்கள் லக்னாதிபதியான சுக்கிரன் வந்து சனி பகவானுக்கு டீச்சர், அதனால கெடுதல் பண்ண மாட்டார். உங்களுக்கு கெடுதல் பண்ணுறது யாருன்னா இந்த சனி 7ஆம் இடத்துல இருந்தால் உங்களுக்கு பிரச்சனை வரும். கூட இருக்கிறவங்களால, மனைவியாலேயோ கணவனாலேயோ இல்லை கூட ஒர்க் பண்ணுறவங்களாலேயோ பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் யோகாதிபதினு சொன்னால் 9, 10 கூடிய அதிபதியான சனி பகவான் தான் உங்களுக்கு யோகாதிபதி கிரகம். அதனால் அவருக்கு உண்டான கல் தான் போடணும். இதை எந்த எந்த உலோகத்தில் போடணும்? ஏன்னா கல் மட்டும் கிடையாது. அந்த இப்போ இந்த கல் இருக்குன்னா இதை உலோகத்தில் ஃபிக்ஸ் பண்ணணும். அது சில பேர்த்துக்கு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் சனியும் குருவும் சேர்ந்திருந்தால் அப்போ தங்கத்தில் ப்ளூ சஃபயரை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் குரு வந்து 12ஆம் இடத்துல இருக்காரு, குரு வந்து 3ஆம் இடத்துல உச்சமாக இருக்காரு, இல்லை குரு 8ஆம் இடத்துல இருக்காரு, இதெல்லாம் பிளேஸ்மெண்ட் ஆஃப் பிளானட்டரி பொசிஷன். அந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் குருவுக்கு உண்டான தங்கத்தை பயன்படுத்துவதை தவிர்ப்பது நல்லது. சில பேர் பார்த்தீங்கன்னா வெள்ளியில தான் போடுவாங்க. ஒரு இஸ்லாமிய சகோதரர், நான் இதை வந்து எதுக்காக இந்த இஸ்லாமிய சகோதரரை பற்றி சொல்கிறேன் அப்படின்னா உடனே வந்து நீங்கள் வந்து ஜாதி மதம் பார்க்குறீங்களான்னு சில பேர் ஃபோன் பண்ணி எனக்கு தெரிஞ்சவங்களே கேட்டாங்க. நான் அப்படி கிடையாது. எனக்கு வந்து இதில் இந்த இதை பொறுத்த வரைக்கும் ஒரு டாக்டருக்கு எப்படி வந்து இஸ்லாமியர், கிறிஸ்டியன், முஸ்லீம், ஹிந்துன்னு பேதம் பார்க்க மாட்டாரோ அதே மாதிரி ஜோதிடர்கள் யாரும் பேதம் பார்க்க மாட்டார்கள். எங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்திருக்கிறது உங்கள் ஆத்மா. உங்கள் ஆத்மா அது கிறிஸ்டியன் ஆத்மாவா முஸ்லீம் ஆத்மாவா கிடையாது. ஆத்மானே அது ஒன்று தான், அது ஒரே ஒரு ஆத்மா தான். அதுக்கு எந்த விதமான பேதமும் கிடையாது, பாகுபாடும் கிடையாது. அண்டத்தில் இருப்பது பிண்டத்தில் இருக்கு. இந்த அண்டத்தில் இருப்பதுக்கு எதுக்கும் டிஃப்ரென்ஸ் கிடையாது.
உங்களை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி வந்தப்போ அந்த நபருக்கு நான் சொன்னது வந்து வெள்ளியில் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு, சார் எங்கள் இஸ்லாமில் வந்து வெள்ளி தான் சார் அலவுடு, தங்கம் நாங்கள் ஆம்பளைங்க போடக்கூடாது, பெண்கள் போட்டுக்கலாம்னு. சார் உங்கள் மார்க்கத்துக்கு உண்டான சட்டத்திட்டங்களுக்கு மீறி இதை நான் சொல்ல மாட்டேன், ஆனால் நீங்கள் வெள்ளியில் தான் போட்டுக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் வெள்ளியில் போட்டு அவருக்கு கிட்டத்தட்ட 3.5 கோடி ரூபா நஷ்டத்துலேருந்து வெறும் 3 லட்ச ரூபா நஷ்டத்துலேருந்து வெளியில் வந்துட்டார். 3.5 கோடி ரூபா நஷ்டத்தில் இதை அவர் பார்த்தாருன்னா, நான் அவர் தான், எனக்கு அவர் பேர் மறந்து போச்சு. அவர் சொன்னது என்கிட்ட, சாமி இந்த இப்போ நான் பேசிகிட்டு இருக்கிறது நைட்டு 11 மணிக்கு பேசுகிறேன், ஒரு பெருமாள் கோயில் வாசலில் நின்று நான் வந்து வருத்தத்தில் பேசுகிறேன் அப்படின்னார். 3 நாளில் அவரே தான் வெள்ளி இது பண்ணுறதுனால 3 நாளில் கல் போட்டுட்டு 3வது நாள் அவருக்கு அந்த 3.5 கோடி ரூபாயிலேருந்து 3.5 லட்ச ரூபாயில் அந்த கடன் பிரச்சனை சால்வ் ஆனவுடனே ஃபோன் பண்ணி எனக்கு நன்றி சொன்னார். அல்லாவின் அருள் அவருக்கு இருந்தது, கடவுளுடைய அருள் இருந்தது. அதனால் இந்த ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்கள் அணிய வேண்டிய அதிர்ஷ்டக்கல் என்ன அப்படின்னு கேட்டால், ப்ளூ சஃபயர், நீலக்கல், கருநீலக்கல் போட்டாலும் சரி, லைட்டு வெளிர் நீலம் போட்டாலும் சரி, அதில் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. அந்த டிஃப்ரென்ஸ் வந்து ஸ்ரீலங்கன் சஃபயர் இருக்குது, இல்லை பர்மீஸ் சஃபயர் இருக்குது, எது வேணால் போடலாம், தப்பு கிடையாது. அது வந்து அந்த லைட் ரேஸ் போயிட்டு அது வந்து உங்கள் உடம்புல படுற மாதிரி ஓப்பன் கட்டணமாக செய்ய வேண்டும். இதை தங்கத்தில் பண்ணணுமா வெள்ளியில் பண்ணணுமான்னு கேட்டால் ப்ரிஃபரபிளி வெள்ளி தான். ப்ரிஃபரன்ஸ் வந்து வெள்ளியில் பண்ணணும். அது நீங்கள் வந்து இஸ்லாமியர், கிறிஸ்தவர், ஹிந்து அதெல்லாம் கிடையாது, புத்தர் யாராக இருந்தாலும் சரி, உங்களை பொறுத்த வரைக்கும் வெள்ளியில் மோதிரம் செய்து அதில் இந்த நீலக்கல்லை பதித்து அதை உங்களுடைய இடது கை மோதிர விரலில் அணிய வேண்டும். இந்த இடது கை மோதிர விரல் எதுக்கு அப்படின்னு கேட்டால், சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இந்த இடது கை மோதிர விரலில் நிறைய பேர்ட்டு போயிட்டு பெங்களூரில் போகிறேன் சார், நான் வந்து சேலத்தில் இருக்கேன் சார். இப்போ ரீசெண்டாக நேத்திக்கு ஒருத்தர் ஒரு நண்பர் ஃபோன் பண்ணி நான் வந்து பெங்களூர் போயிட்டு கேட்டேன் சார், அவங்க வந்து பெரிய கல்லெல்லாம் சொன்னாங்க, அவங்க வந்து நடுவிரலில் போடணும் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்ட்டு. நடுவிரல் வந்து உங்கள் இந்த நடுவிரலில் இருக்கக்கூடிய நரம்புகள் உங்களுடைய பிரெயினோட சம்மந்தப்படுறதுனால அந்த மோதிர விரலை தவிர, ஆள்காட்டி விரலை தவிர வேறு விரல்களை அணிவதை தவிர்ப்பது நல்லது. இன்னொரு விஷயமும் நான் சொல்கிறேன், என்கிட்ட 10 விரல் இருக்குது அப்படிங்கிறதுக்காக 10 விரல்லையும் மோதிரம் போடக்கூடாது. ஒரு மோதிரம் இல்லை 2 மோதிரம் மேக்சிமம் அவ்வளோதான் போடணும். ஏன்னா நீங்கள் மோதிரத்தை நிறையா போடுறீங்க அப்படின்னு சொன்னால் உங்கள் மேலே சுய நம்பிக்கை இல்லாதவர், சுயமாக முடிவெடுக்க தெரியாதவர்னு நீங்கள் உலகுக்கு பறைசாற்றிக் கொள்ளக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்துகிறீர்கள். அதனால் அதிகமான மோதிரங்களை தவிர்ப்பதும் நல்லது. அதே மாதிரி செமி ப்ரிஷியஸ் ஸ்டோன்ஸ் போடுறதையும் முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்கோங்க.
உங்களை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசியில் பிறந்த, ரிஷப லக்னத்தில் பிறந்தவர்கள், நீங்கள் ரிஷப ராசியாக இருந்தால் உடனே எல்லாம் சொல்லுவாங்க வைரம் போடணும்பாங்க. நீங்கள் ரிஷப லக்னம் ரிஷப ராசியாக இருந்தால் வைரம் போட்டால் கூட உங்களுக்கு கஷ்டம்தான். என்ன சார் எங்கள் லக்னாதிபதி சுக்கிரன் தானே அப்படின்னா அவர் ஆறாம் வீட்டு அதிபதியும் கடனை ஜாஸ்தி பண்ணுவார், எதிரிகளை ஜாஸ்தி பண்ணுவார், உங்கள் உடம்புல மறைவு ஸ்தானங்களில் வியாதியை கொடுப்பார், இன்ஃபெக்ஷன் வரும். பல பேர்த்துக்கு வந்திருக்கு. அதை அனுபவபூர்வமாக கண்டுபிடிச்சு கேட்டதுக்கு அப்புறம் தான் ஆமாம் சார் இது எப்படி சார் வெளியில் சொல்கிறதுன்னு கேட்டிருக்காங்க. தயவு செஞ்சு ராசிக்கு கல் போடுவதை காட்டிலும் லக்னத்திற்கு யோகாதிபதியான சனி பகவானின் கல்லை, நீலக்கல்லை அணிவதை சிறப்பு. அதையும் வெள்ளியில செஞ்சு இடதுகை மோதிர விரலில் அணிந்து கொள்ளுங்கள். உங்க வாழ்க்கையில பல வெற்றிகளை ஏற்படுத்தும். இதுக்கு என்ன வெயிட்ல போடுறதுன்னா உங்களுடைய பாடி மாஸ் இண்டெக்ஸ்க்கு ஏற்ற மாதிரி தான் செலக்ட் பண்ண முடியும். அதற்கேற்றார் போல நீங்கள் பாடி மாஸ் இண்டெக்ஸில் 1/3 வரைக்கும் போட்டுக்கலாம். அதை போடுங்க. அந்த அளவில் நீங்கள் கல்லை போட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் தடைகள் இருக்காது. உங்களுக்கு முன்னாடி உங்கள் குலதெய்வம் நின்று உங்களை காக்கும் யோகத்தை இந்த சனி பகவானுக்கு உண்டான கல் ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.